வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் இரியசீகை அப்படிங்கிற ஊருக்கு தான் வந்திருக்கிறோம். இதுதான் தமிழ்நாட்டோட கடைசி ஊர். இந்த ஊர் வந்து எங்கே இருக்குதுன்னா, ஊட்டியில் உள்ள குன்னூரை அடுத்து மஞ்சூர், மஞ்சூர்லேருந்து மீண்டும் கொஞ்சம் தூரம் போனோம்னா கிண்ணக்கொரை, கிண்ணக்குறைக்கு அடுத்தது இரியசீகை அப்படிங்கிற கடைசி ஊர் வரும். இந்த ஊர் தான் தமிழ்நாட்டோட கடைசி ஊர். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா வழி கிடையாது, திரும்பவும் நாம் திரும்பி தான் வந்தாகணும். ஏன்னா அதுக்கப்புறம் வழி இல்லை. ஆனால் போகும் வழியில் அனைத்துமே அற்புதமான இயற்கை காட்சிகளாக இருக்குது. நீங்கள் அதைத்தான் இப்போ பார்க்க போகிறீங்க. இங்கிருந்து இரியசீகை முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் திரும்பவும் அதே வழியில் தான் திரும்ப வந்தாகணும்.
இது ஸ்ட்ரைட் ஆடு.
நீங்க ஸ்ட்ரைட்டாண்ணா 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 இதா ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டா ஷார்ட்ஸ் போடுற மாதிரி தானுங்க இருப்பா.
ம்
ம் ஷார்ட்ஸ் போடுற மாதிரி.
எஸ்,
இவ்வளோ அழகான ஒரு இடம் உண்மையிலுமே பார்க்கவே முடியாது, அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கிண்ணக்கோரை போகிற வழியில், அதாவது நாங்கள் இரியசீகை நோக்கி போயிட்டுருக்கிறோம். தமிழ்நாட்டின் கடைசி ஊர். அதை நோக்கி போயிட்டு இருக்கிறப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்குது. பார்க்குறக்கு இயற்கை காட்சிகளெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் அதைத்தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க.
மலங்காட்டுக்குள்ள போகிற மாதிரி.
இப்போ நாங்கள் அடுத்த கேவுக்குள்ளே வர்ற மாதிரியே இருக்குது.
Green cave two
green cave, நாம் வச்சிருக்கிற பேர் கிரீன் கேவ். ரெண்டு பக்கமே அவ்வளோ அழகாக மேகங்கள் மூடின மாதிரி மரங்கள் சூழ்ந்து சூப்பராக கேவ் மாதிரியே இருக்குது.
மூடி
கேவை விட்டு வெளியில வந்துட்டு மக்களே,
கேவை விட்டு வெளியில் வந்துட்டோம்.
இன்னொரு கேவா
மறுபடியும் கேவ் வருது. குகை போல் சூழ்ந்திருக்கும்
மரங்களின் அதிசயம்.
மரங்களின் அதிசயம்.
யானை யானை மரத்தை முறிச்சு முறிச்சு போடுது.
ஆஹா, ஆ இந்த இடம் தான் நான் சொன்னது. இப்போ பார்த்தீங்கன்னா
அப்பர் பவானி பதினேழு.
ரைட் சைடில் போனால் பதினேழு கிலோமீட்டர் அப்பர் பவானி, கோரக்குந்தா ஆறு கிலோமீட்ரு. இப்போ நாம் லெஃப்ட் சைடில் தான் போக போகிறோம். கிண்ணக்கொரை வந்து பதிமூணு கிலோமீட்ரு, இரியசீகை பதினாறு கிலோமீட்ரு. இப்போ நாம் கிண்ணக்கோரை கிண்ணக்கோரை போய் அங்கேருந்து இரியசீகை தான் நம்ம தமிழ்நாட்டோட லாஸ்ட் ஊர். அதனால தமிழ்நாட்டோட அதுக்கு அந்தளவு ரூட்டே கிடையாது. இப்போ நாம் இரியசீகை நோக்கி போயிட்டுருக்கிறோம்.
தமிழ தமிழ்நாடு வனத்துறை அறிவிப்பு.
தமிழ்நாடு வனத்துறை அறிவிப்பு: அனுமதி பெறாத தனியார் வாகனங்களுக்கு அப்பர் பவானி செல்ல அனுமதி இல்லை. கோரகுந்தா வன சோதனை சாவடியில் தடுத்து நிறுத்தப்படும். அதனால் இந்த ரோட்டில் போனால் அப்பர் பவானிக்கு போக முடியாது, கோரகுந்தா வரைக்கும் தான் போக முடியும். அதனால் அது நாங்கள் வந்து இந்தள சைடு இப்போ வந்துட்டு நீங்கள் பார்க்குறது வந்து கிண்ணக்குறை வந்து பதிமூணு கிலோமீட்ரு, இரியசீகை வந்து பதினாறு கிலோமீட்டர். நாம் ரைட் சைடில் போனால் கோரகுந்தா ஆறு கிலோமீட்டர், அப்பர் பவானி பதினேழு கிலோமீட்டர். நாம் தமிழ்நாட்டின் கடைசி ஊரான இரியசீகை நோக்கி தான் போயிட்டுருக்குறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இரியசீகை ரோடு.
ம்
இப்போ நாம் இரியசீகை ரோட்டில் மேலே ஏறிட்டோம், போயிட்டுருக்கிறப்போ.
மலை.
Green cave.
ம் மலை மலையாக
எங்கள் அப்பா உண்மையிலுமே சூப்பராக இருக்குது.
Green cave.
க்ரீன் கேவ், அதாவது இருபுறமும் மரங்கள் சூழ்ந்து ஒரு குகை போல் காட்சியளிக்கும் இந்த ரோடு நாங்கள் க்ரீன் கேவ்னு வச்சுருக்கிறோம். இப்போ பாருங்கள், இந்த ரோட்டில் வர்றோம், வெளியில் வர்றோம், திரும்பவும் குகைக்குள்ளே போகிறோம். மரங்கள் சூழ்ந்து பச்சை குகை போல் காட்சியளிக்கிறது. ரோடு வந்து சிங்கிள் ரோடாக இருக்கிறதுனால
ஃபுல்லாக பண்ணி அந்த சைடு ஃபுல்லாக பண்ணி எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
ஆ ஆ ஆ இப்போ சபரி வந்து என்னை கிண்டல் பண்ணுறாங்கிறது நல்லா தெரியுது. இப்போ நான் மறுபடியும் இரியசீகை நோக்கி போயிட்டுருக்கிறேன். எங்களுக்கு முன்னாடி பின்னாடி எந்த வண்டியும் இல்லை. இப்போவே மணி அஞ்சே முக்கால் ஆச்சு. அந்த மணி இங்கே வாரு அஞ்சு முப்பத்தேழு ஆச்சு டைம் பார்த்தீங்கன்னா. இன்னும் நாங்கள் போயிட்டு திரும்பி வரணும். காரிங்டன் அந்த சைடு போட்டிருக்குது. இங்கே கிண்ணக்குறைக்கு பத்து கிலோமீட்டர்.
டவர் இல்லை எங்கேயுமே.
மறுபடியும் இல்லையா?
அப்போ கிண்ணக்குறை போய் தான் பேச முடியும்.
விடுமா, சொல்லாம தர மாட்டாங்க.
அருமையாக இருக்குது இந்த இடம். உண்மையிலுமே செம்ம சூப்பராக இருக்குது.
Green cave number six,
உண்மையிலுமே மேலால திருப்பி அந்த மேலே இது வரைக்கும் கிடையாது.
number six green cave.
அப்படி
மேலே வெளிச்சம் தான் தெரியுது, கீழே கரெக்டாக.
இப்போதைக்கு வீடியோ எடுக்க முடியல, சார்ஜே போட்டுடலாம்.
போயிடுச்சுன்னா
நாங்கள் இரியசீகை நோக்கி போயிட்டுருக்கிறோம். கிண்ணக்குறை
எங்க நாங்க போறோம்? இரிய சிகையை நோக்கி.
வாங்க மேம்.
அப்படியேங்கப்பா, ரொம்ப இறக்கமாக இருக்குது இந்த இடம்.
ஃபுல்லாக பிரேக் பண்ண விட்டு விட்டு போடாதீங்க. கடலெல்லாம் ஒன்று விட்டு வந்துடப்போ.
ஆமாம்,
Green cave.
சரியான Number seven.
அப்படியேங்கப்பா இறக்கம் பயங்கரமான இதாக இருக்குது இந்த இடம். இந்த மாதிரி அடே என்னடா இது,
வித்தியாசமாக வச்சுக்கிறாங்க.
இது வந்து ஆக்சிடென்ட் ஆகும், ஆக்சிடென்ட் ப்ரோன் ரீஜனாக இருக்கிறதுனால
ஆக்சிடென்ட் ஜோனாக இருக்குது. அதனால் போய் வண்டியை போய் முட்டினா கூட அடிபடாமல் இருக்கிறதுக்காக வச்சு இருந்தாலும் வச்சுருப்பாங்களா?
இது ஆக்சுவலாக வெளிநாட்டில் கடைபிடிச்சு பிடிச்சிட்டு இருந்த திட்டம், மீன் திட்டம். இப்போ இந்தியாவும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் திடீர்னு வாய் கொண்டு
இது என்ன நல்லா தான் இருக்குது.
ஆ,
ஓ
ஹார்ன் அடிங்க ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ,
ஹார்ன் அடிக்கிற போது ஒரு வண்டி வர்றது, ஹார்ன் அடிக்காத போது வண்டி ஜஸ்ட்டு மிஸ்ஸில் உடச்சி இருக்கிட்டார்.
ம்
ஹார்ன் அடிங்க. ரொம்ப
இப்போ
ஊர் வம்பு. இப்போதானே புலி ஏதாச்சும் வந்ததுன்னா அடையாளமே தெரியாம போயிடுவோம்.
ஏன்னா
இப்படி நடந்துருக்குது.
ஆனால் சரியான கரு உம்முனுக்கு வேறு என்ன
தலையும் கூட வர முடியாது. தலை தான் வரும். என்னைக்கு தான் போட்டு
திடீர்னு நரி உள்ள பூந்துச்சு. என்ன
அடிச்சு குத்திர வேண்டியதோ.
புள்ளிங்க யாரோ ஒருத்தர் ஒருத்தர் போயிருக்கு.
நான் அப்படி தலைகாணி தூக்கி
இல்லை, எப்படித்தான் முறிச்சு போட்டுருக்குங்க வேறுனா.
இதெல்லாம் யானை தான் முறிச்சதுன்னு எப்படி செல்வா சொல்ல முடியும்?
மலைச்சரிவு.
மலைச்சரிவெல்லாம் ஆகலை இது.
வா.
இங்க மண்ணுல நிறைய கீழே கொட்டி.
சரிப்பா, தலைகாணி இங்கே இருக்கு, பிளாக் கலர்.
ம் அது டிக்கிக்குள்ளதான் இருந்தோம்.
ஆ எடுத்துட்டோம்.
வேணும்னா இப்படி பின்னாடி போட்டு வச்சுக்கலாம். எதாவது வந்தால் இப்படி வச்சுக்கலாம்.
இந்த ரோட்டில் போகையில் கொஞ்சம் இடம் விலாசமாக இருக்குதுன்னு ஸ்பீடாகலாம் போயிடக்கூடாது. ஏன்னா திடீர் திடீர்னு வளைவுகள் வருது, கண்ட்ரோல் பண்ண முடியாமல் விட்டுருவோம். ஜாக்கிரதையாக போகணும்.
ஹார்ன் அடிக்காம மக்களும் வராங்க.
கண்டிப்பாக ஹார்ன் அடிச்சே போங்க. ஏன்னா நாம் ஹார்ன் அடிக்கிற வரைக்கும் எதில் எதிரில் வண்டி வர்றதில்லை, திடீர்னு பார்த்தா வண்டி வந்துடுது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும்.
அடடடடா. இது என்ன ஃபுல்லாகவே இதுக்கலாம்னா
நாங்கள் இரியசீகை நோக்கி போயிட்டுருக்குறோம். இன்னும் கிண்ணக்குறையே வரல. அதுக்கு இடையில வந்துட்டு உண்மையிலுமே ஒரு அற்புதமான ஒரு கோயில். பார்க்குறக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. என்ன கோயில்னு தான் தெரியல. மேலே இருக்குது என்ன சாமின்னு தெரியல.
I'm really sorry. பின்னாடி போய் இன்னும் கொஞ்சம் வாங்கப்பா. இந்த கேட்டு தாண்டி
ஆன் பண்ணிட்டியா?
ஆ ஆன் பண்ணி
கொஞ்சம் பின்னாடி வாங்கப்பா. கேட்டு
ஸ்ரீகாந்த்
இங்க பின்னாடி வாங்க. கொஞ்சம் பின்னாடி
சசிகலாவா?
எந்த
எவ்வளோ அழகாக இருக்குது உண்மையிலுமே. பார்க்குறக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது சீனரிஸ் எல்லாம். போலாமா?
எல்லாம்
ஆமாங்க, ராஜா தெரியாது.
எங்கே?
ராஜா பூமாலை
இந்தா.
தின் சாரி தின் சாரி.
இப்போ நாங்கள் கிண்ணக்குறையே வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கிண்ணக்குறையில் தான் நாங்கள் இருக்கிறோம். இப்போ இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் நாங்கள் இரியசீகை வந்துடுவோம். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிண்ணக்குறை வந்தாச்சு. அண்ணா அண்ணா இங்கே இங்கிருந்து என்ன இரியசீகை போகிறதுக்குன்னா எவ்வளோ தூரங்கண்ணா?
ஒரு மூணு கிலோமீட்டர்.
மூணு கிலோமீட்டருங்க.
மூணு கிலோமீட்டர்.
சரி சரிங்கண்ணா. அதுக்கப்புறம் போக முடியாதுங்களா?
போக முடியாது. அப்புறம் திருப்பி இப்படியே தான்.
சரி சரி, திரும்பி இதே வழியில் தான் வரணும்.
சரி சரி
ஏன்னா இப்போ இப்போ நம்ம திரும்பி போகிற போதெல்லாம் யானை அதெல்லாம் எதுவும் வராது இல்லைண்ணா?
யானை இருக்காது, காட்டெருமை இதுதான் இருக்கும்.
ஆ ஓ அந்த மாதிரி இருக்குங்க.
அதுதான் ஒன்றும் இல்லை,
நைட்டில் போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை தானுங்க.
வண்டியும் போயிட்டு இருக்குங்களா?
சரி சரிங்க சரிங்க
வண்டி போயிட்டு
அதுதான்.
சரிங்க. இப்போ எலெக்ஷன் முடிஞ்சதுங்களாண்ணா?
ஆ
ஆ, முடிஞ்சது.
சரி சரி சரிண்ணா, பார்க்குறேங்க.
ம் சரிங்க.
சரி சரி.
நன்றிங்க நன்றி.
ஆ.
இப்போ வந்து நாங்கள் என்னங்கண்ணா? அண்ணா சொல்லுங்கண்ணா.
ஹைவேஸ் ஹைவேஸுங்களா?
என்னங்கண்ணா? இல்லைண்ணா, நாங்கள் யூடியூப் வீடியோ எடுக்கிறதுக்கு வந்துருக்கோம்.
யூடியூபா?
ஆமாண்ணா. ஏனுங்கண்ணா?
இல்லை, வீடியோ எடுக்க வந்தீங்களா?
ஆ ஆ யூடியூப் வீடியோ எடுக்கிறதுக்கு.
யூடியூபா?
அது லாஸ்ட் ஒரு இரியசீகை. ஆ அது வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் திருப்பி ரிட்டர்ன் இதுலேயே. சரிண்ணா.
அவங்க வந்து நம்ம ஹைவேஸ்காரன்னு நினச்சிட்டு நம்ம ஹைவேஸ்காரங்களை என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு வந்தாங்க.
ம் ம்
Who is I S
நாம் அவங்க இப்போ எலெக்ஷனுக்காக நின்றுருக்குறாங்க.
ம்
இன்னைக்கு எலெக்ஷனில் நாம் கிண்ணக்குறை அரசு மேல்நிலை பள்ளி தாண்டிட்டா.
ஆமாம்,
என்ன பூச்சி?
ஆமாம் அண்ணா, இரியசீகை போகிறதுக்கு இதில் போகணுங்கண்ணா, இதில் போ. சரிங்க, தேங்க்ஸுங்கண்ணா. ஆ தேங்க்ஸுங்க. ஆ சரிங்க.
மூணு கிலோமீட்டர். ஆமாம்,
இரியசீகை இன்னும் மூணு கிலோமீட்ரு.
காற்று நல்லா ஒரு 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 வருது.
நினச்சிட்டாங்க. பதினாறு.
இப்போது நம்ம கிண்ணக்குறையை தாண்டி இரியசீகை நோக்கி போயிட்டுருக்குறோம். இது வந்து வண்டி எதிரில் வந்தால் விலகிறதுக்கும் கூட கொஞ்சம் வழிகள்லாம் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. ரோடு ஆனால் உண்மையிலையுமே லாஸ்ட் வரைக்குமே ரோடு சூப்பராக தான் இருக்குது. எந்த ஒரு ஜோல்டிங்கு இதெல்லாம் இல்லை. சொல்ல சொல்லவே எதிரில் வண்டி வந்துடுச்சு, விலகிறதுக்கும் கூட முடியாத அளவுக்கு.
இப்போ நாம் கிட்டத்தட்ட இரியசீகை நோக்கி வந்துட்டோம்னு நினைக்கிறேன். அதாவது தமிழ்நாட்டோட கடைசி ஊர் இரியசீகை. இதுக்கு அந்தல ரோடு கிடையாது, நம்ம அந்தல போக முடியாது.
அந்தல போனால் கேரளா வரும்.
அந்தல போகிறதுக்கு ரோடெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ரோடு இல்லாத.
இரியசீகை இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் போட்டிருக்குது. நாம் வந்து இப்போ தமிழ்நாட்டின் கடைசி ஊரான இரியசீகை கிட்ட வந்துட்டோம். இப்போ இது வந்து காமராஜ் நகர் அப்படிங்கிற ஒரு இடம். இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் நம்ம போயிட்டோம்னா தமிழ்நாட்டோட கடைசி ஊரான இரியசீகை போயிடலாம். உண்மையிலுமே இந்த இடத்துக்கு வந்தது மிகவும் ஒரு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுன்னு சொல்லணும். எவ்வளோ ஏன்னா இயற்கை காட்சிகளெல்லாம் அவ்வளோ அற்புதமாக இருந்தது. நாம் பார்க்குற வரைக்கும் உண்மையிலுமே இந்த இடத்துக்கு வந்தது மிகவும் ரொம்ப ஒர்த்தான ஒரு இதுதான். இதுதான் ஃபஸ்ட் டைமாக நாங்கள் வர்றோம். உண்மையிலுமே கேட்டு கேட்டு தான் வந்தோம். நான் இரியசீகைக்கு இன்னும் எவ்வளோ தூரம் இருந்தாங்க?
இவ்வளோதான், ஒரு கிலோமீட்டர்.
சரி
ஒரு கிலோமீட்டர். சரிண்ணா, தேங்க்ஸுங்க. அதுக்கப்புறம் ரோடு இல்லைங்கண்ணா போகிறதுக்கு.
ஆனால் ரோடு நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கன்னா?
நான் கோயம்புத்தூர் நீலம்பூருங்கண்ணா.
நீலம்பூரா. ஒரு ஊருக்குள்ளே அலோவ் பண்ணுறதில்ல.
ஆமாங்கண்ணா.
சரி
சரி சரிங்க, தேங்க்ஸுங்கண்ணா,
சரி, போய் பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வாங்க.
சரிங்க.
தேங்க்ஸுங்க.
ஊருக்குள்ள அலோவ் பண்ணுறது இல்லை.
இப்போ நாம் இரியசீகை கிட்டவே வந்துட்டோம். இரியசீகை வந்தாச்சு. இதுதான் தமிழ்நாட்டோட கடைசி ஊர்.
நாம் இங்கே வந்தாச்சு. இதுதான் கடைசி ஊர். இதுக்கப்புறம் வழி கிடையாது. நாம் இறங்கி நடந்து தான் ஊருக்குள்ளே போகணும். இங்கே ஒரு கோயில் இருக்குது. நாம் இதோட நம்ம நிறுத்திக்கணும். வண்டி இதுக்கு மேலே போக முடியாது. டோர் ஏற்றிக்க இறங்கி வாங்க. அங்கே ஒரு கோயில் இருக்குது, போய் சாமி கும்பிட்டுறலாம்.
ம்
பாஸ் பண்ணு செல்வ, கட் பண்ணிவிடு.
இங்கேயும் வந்துடல.
நாங்கள் இரியசீகை முடிஞ்சு நாங்கள் இனி வந்து திரும்ப போயிட்டுருக்குறோம். இதுக்கு அந்தல போனால் அங்கே ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அந்த கோயிலுக்கும் போகலான்ட்டு இருக்கிறோம். உண்மையிலேயுமே இரியசீகை வந்ததுக்கு நாங்கள் வந்து மிக புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஏன்னா இங்கே இருக்கிற மக்கள் வந்து எங்களை அன்பாக உபசரித்து எங்களை வரவேற்று கோயிலுக்கு எல்லாம் கூப்பிட்டு போயிட்டு எங்களுக்கு வந்துட்டு கா காஃபி வச்சு கொடுத்ததே தீர்வு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வேண்டான்னு சொல்லியுமே மறு மறுக்காமல் எங்களுக்கு வந்து கடைசிக்கு நீங்கள் தண்ணியாவது குடிச்சிட்டு தான் போகணுன்னு அப்புறம் நாங்கள் கண்டிப்பாக தண்ணி வாங்கி குடிச்சிட்டு நாங்கள் இப்போ திரும்ப வந்துட்டுருக்குறோம். உண்மையிலையுமே நாங்கள் போனதுலேயே இந்த அளவுக்கு உபசரிப்பாக எங்களை கவனிச்சிட்ட ஒரே ஒரு ஊருன்னா இந்த ஊர் தான். உண்மையிலுமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த இரியசீகை மக்கள் எங்களை உபசரித்ததுக்கு நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். இப்போ நாங்கள் இதுக்கு அடுத்தது ஒரு ஊர் இருக்குது. அந்த ஒரு ஊரில் அங்கே ஒரு கோயில் இருக்குதுன்னு சொன்னாங்க. அங்கே போகலான்ட்டு இருக்கிறோம். இப்போ இப்போ கிண்ணக்குறை அப்படிங்கிற ஊருக்கு திரும்பவும் வந்துட்டோம். இப்போ நாங்கள் கிண்ணக்குறையை தாண்டி போயிட்டுருக்குறோம். எலெக்ஷன் இன்னைக்கு முடிஞ்சிருக்குது. எலெக்ஷன் முடிஞ்சோன்னா இந்நேரம் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஓ ஓட்டு பெட்டி எடுக்கிறதுக்காக வண்டி வந்திருக்குது. ஆமாம், போலீஸ் எல்லாம் உள்ளே நிற்கிறாங்க.
இதுலேருந்து தான் போகணும்னு நினைக்கிறேன்.
கிண்ணக்குறையை தாண்டி போயிட்டுருக்குறோம். நீ.